ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைய போகுதுன்னு தாங்க. இதோடு விசேஷ நாட்களும் கிரகநிலை கிரக மாற்றங்களும் அது கூடவே நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் சனி வக்கர நிலையிலும் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரு. விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலை இப்படி தாங்க உள்ளது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தா அஞ்சு பதினொன்று அன்னைக்கு களத்திர ஸ்தானத்தில் சனி வக்கரம் நிவர்த்தி ஆகிறாரு. எட்டு பதினொன்று அன்னைக்கு சுகஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதிமூணு பதினொன்று அன்னைக்கு சுகஸ்தானத்தில் புதன் வக்கரம் ஆரம்பிக்கிறாருங்க. பதினாறு பதினொன்று அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதத்தோட விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தா நமக்கு நிறையவே அமைஞ்சிருக்குங்க. மாத ஆரம்பத்திலேயே அமாவாசை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேதாரலட்சுமி விரதமும் அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததா கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. அதோட நிறைவா சூரசம்ஹாரம் நடக்குதுங்க. நவம்பர் பதிமூணாம் தேதி சதுர்மாசி விரதம் பூர்த்தி அடையுது. அடுத்ததா பௌர்ணமி அன்னைக்கு எல்லா சிவன் கோயிலுமே அன்னாபிஷேகம் நடைபெறுங்க. மறக்காம எல்லாருமே கலந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம துளசி பூஜை, சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், சங்காபிஷேகம் இப்படின்னு இன்னும் நிறைய அமைஞ்சிருக்குங்க. இதோடு இந்த மாதத்துல சனி வக்கர நிவர்த்தியும் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க இந்த நவம்பர் மாதத்துல. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. சூரிய பகவான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்குமே போவார். அதில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போகிறப்ப தான் மாத பிறப்பே பிறக்குதுங்க. இந்த சூரிய பகவான் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேர்ல தான் வலம் வருவார். ஆனால் அந்த தேருக்கு ஒரு சக்கரம் தாங்க இருக்கு. சூரியனின் ரதம் பொன்மயமானதா இருக்குங்க. சூரியனின் தேரில் இருக்கும் ஒவ்வொரு பாகமும் ஒரு அர்த்தத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சூரிய பகவான் நவகிரகங்களில் முதன்மை கிரகமா அமைஞ்சிருக்குதுங்க. இவருக்கு கீழே தான் எல்லா கிரகங்களும் அமைஞ்சிருக்குங்க. இவரை மையமா வச்சுதான் மற்ற எல்லா கிரகங்களும் செயல்படுது. சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது தான் இந்த ரத சப்தமி விரதமாகுங்க. இதை சூரிய ஜெயந்தி அப்படின்னும் சொல்லுவாங்க. இது தை மாதத்தில் வரும் சப்தமியையே ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை மக்கள் பல வழியில கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விரதத்தை கணவன் இல்லாதவர்கள் கடைபிடித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை வராது அப்படின்னும் புராணங்கள் சொல்லுதுங்க.
உங்க யாருக்காவது இந்த விரதத்தை பத்தி தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த நாட்களில் சூரிய பகவானுக்கு நிறைய நெய்வேத்தியங்கள் செய்யப்படுதுங்க. அதில் குறிப்பா கோதுமை இடம் பெறுதுங்க. இந்த நாட்கள்ல விரதம் இருந்தவர்கள் மற்றவர்களுக்கு தான தர்மமும் கொடுக்கலாங்க. அதுவும் நல்ல பலன்களை நமக்கு தேடித்தரும். சூரிய பகவானை ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வச்சு தாங்க ஜாதகத்துல லக்கணம் கணிக்கப்படுது. இவரை பிதுர்காரகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பெண்களின் சுகமான மன வாழ்க்கைக்கு உத்தரவாதம் கொடுக்கிறாருங்க. சூரிய பகவானுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா குரு, சந்திரன், செவ்வாய். சம கிரகம் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் தாங்க. பகை கிரகம் சுக்கிரன், சனி, ராகு, கேது பகவான்கள். உச்ச ராசி மேஷமாகவும் மூல திரிகோணமாக சிம்ம ராசியாகவும் இருக்குங்க. ஆட்சி ராசியாக சிம்ம ராசியும் சூரியனின் நீச்ச ராசியா துலா ராசியும் இருக்குங்க. சூரியனுக்கு ஞாயிறு என்ற பெயரும் இருக்குங்க. இந்த சூரிய பகவானுக்கு தனி கோயிலே அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களின் தோற்றம், ஆளுமை திறன், தன்னம்பிக்கை அப்படின்னு எதுலையுமே குறை கூற முடியாதுங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க எங்கு போனாலும் மற்றவங்களோட கவனத்தை கண்டிப்பா ஈர்த்துருவாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையுமே இவங்க ரசிச்சு வாழுவாங்க. சிம்ம ராசிக்காரங்களின் நம்பிக்கையை பெறுவது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒண்ணுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எப்படி அடையணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். சிம்ம ராசிக்காரங்களோட ராசி அதிபதியா சூரியன் இருக்கிறதுனால இவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துருங்க. இரக்க குணம் கொண்டவங்களா இவங்க இருந்தாலுமே கூட இவங்களுக்கு கோபம் அப்படின்னு வரப்போ யாராலையும் தாங்கிக்க முடியாத அளவுக்கு தாங்க இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வேலையை அடுத்தவங்க கிட்ட கொடுக்காம நீங்களே நேரடியாக செய்யற குணம் கொண்டவங்க தாங்க நீங்க. இந்த மாதம் எல்லா வகையிலுமே கொஞ்சம் அமைதியாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையும் கிடைக்க போகுது. தன லாபத்தை தருவார். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. நோயில இருந்து நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுங்க. இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் விரயஸ்தானத்துல இருக்கிறாருங்க. அதாவது உங்க ராசிக்கு நான்கு ஒன்பதுக்கு அதிபதியான விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால தந்தை வழியிலோ அல்லது தாய் வழியிலோ ஏதாவது செலவுகள் ஏற்படுங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே மாறுங்க. இந்த மாதத்துல தொழிலில் உழைக்கும் மக்கள் எல்லாருக்குமே பல வகையான சுப பலன்கள் கிடைக்க போகுது. வியாபாரத்துல கஸ்டமர் கிட்ட கோபத்தை காட்டாம கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கோங்க. அதன் மூலியமா விற்பனை அதிகமாகும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையா செஞ்சு முடிச்சு பாராட்டு வாங்குவீங்க. பதவி உயர்வும் கூட கிடைக்குங்க. அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை பெற போறீங்க. வணிக தொழில் செய்யறவங்க வழிகாட்டுதல்களை கண்டிப்பா பின்பற்றுங்க. வணிகத்துல உயர்வையும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெறலாம். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிம்மதியான சூழ்நிலை தாங்க காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க.
கணவன் மனைவி கிட்ட நல்ல மாற்றங்களும் வரும். குடும்ப வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகுங்க. இந்த மாதத்துல குழந்தைகளின் செயல்பாட்டால பெருமை அடைவீங்க. குழந்தைகளால குடும்ப கௌரவம் பாதிக்காம இருக்குங்க. சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு விரக்தி மனப்பான்மை பேச்சுக்கள் தாங்க வரும். உங்க ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு விதமான பதட்டமும் பயமும் இருக்குங்க. ஒரு சிலருக்கு திடீர் செலவுகளும் உண்டாகலாங்க. இந்த மாதத்துல திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா தாங்க அமைஞ்சிருக்கு. திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. புத்திர பாக்கியமும் கிடைக்கும். காதல் உறவுகளில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே சரியாக போகுதுங்க. கலைத்துறையினருக்கு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை இருக்குங்க. நல்ல வரவேற்பும் கிடைக்கும். அதனால புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. சிம்ம ராசிக்கார மாணவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களாக தாங்க இருக்கு. ஒரு சிலர் கடினமாக உழைத்து முன்னேறுவீங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்க நினைக்கிற மாணவர்களுக்கு வெற்றியும் கிடைக்குங்க. இன்னும் சில மாணவர்களுக்கு உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. பழகிறப்ப பார்த்து பழகுங்க. கல்வியில அதிக கவனமும் தேவைங்க. இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல சில செலவுகள் இருக்குங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க. உங்களோட உடல்நிலை பாதிப்பு அடையும். பலவீனமாகவும் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம மன அழுத்தம் அதிகமாகுங்க. தனத்துக்கு அதிபதியான புதன் மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போகிறாரு நவம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறங்க. அதிலிருந்து கிட்டத்தட்ட இருபது நாட்கள் நாலாம் வீட்டிலேயே தான் இருக்கிறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கும்போது செல்வ செழிப்பு நல்லாவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நாலாம் இடத்துல புதன் இருக்கிறாரு குருவின் பார்வையில. அதனால சந்தோஷங்கள் அதிகமாகுங்க. வீடு, மனை, நகை இது மாதிரி வாங்கி உங்களோட சந்தோஷத்தை அதிகப்படுத்துவீங்க. சிலருக்கு சொந்த வீடு வாங்குற வாய்ப்பும் இருக்குங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு எல்லாமே நல்லதா தாங்க நடக்க போகுது. அதுக்கு உங்களுக்கு குரு சாதகமா இருப்பாரு. வாக்கு சாதுரியம் ஏற்படுங்க. ஆனா கொஞ்சம் அதிகமா பேசுவீங்க. அதிகமா பேசுறதுனால உங்களோட காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. இந்த மாதம் மகாம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீண் மனக்கவலை உண்டாகுங்க. எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். வேலையின் காரணமா அதிகமா அலைச்சல் இருக்குங்க. அதனால சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாம போகும். வாக்கு வன்மையால காரிய அனுகூலம் கிடைக்கும். இந்த மாதத்துல பண வரவும் அதிகமா தாங்க இருக்கு. அடுத்ததா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத போட்டிகள் வருங்க. தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செய்யறது நல்லது. பழைய பாக்கிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. உத்திரம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் குடும்பத்துல திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. விருந்தினர்கள் வருகையால செலவும் அதிகமாகும். வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் அமைய போகுது. சிம்ம ராசிக்காரங்களின் பரிகாரமா தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க.
இது கூடவே சிவபெருமான் வழிபாடும் செய்யுங்க. சிவலிங்கத்துக்கு திங்கட்கிழமையே, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாட்களிலும் பசும்பால் அல்லது நெய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. இதன் மூலியமா பிரச்சனைகள் குறைந்து காரிய வெற்றி உண்டாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.